அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். ரயான், இங்கே வாயேன். ரயான், இந்த துணியை கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் உள்ளே வைக்கிறியா? எப்படி எடுத்துகிட்டு போவ? தலைமையிலையா? இந்தா. எப்படியா? எப்படி ரயான்? ரயான், பார்த்து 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 பார்த்து.
அத்தா அத்தா,
அஸ்மா, தள்ளு தள்ளு. முள்ளு முள்ளு. எவ்வளோ பெரிய மூட்டையை தூக்கிட்டு போகிறான். இதுதாங்க ஆம்பளை பையன். பார்த்து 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 பார்த்து.
எப்படி வைக்கிறது?
ஆ, போட்டுரு. ஆமாம்.
தலைகீழ போட்டா.
ஆ, உனக்கு நிறைய ஸ்ட்ரென்த் இருக்குப்பா. Very good, thank you. எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப thank you.
இப்போ கொடுங்க.
அம்மா, ஆ, வலிக்குது வலிக்குது. சரி, போய் ஹோம்ஒர்க் எழுதலாமா?
பாய்.
பாய். அம்மா.
குளம். Leg. KA Leg.
Lake. Lake.
Lake. LAKE lake. ஏரி. SE SE SE.
C என்னண்ணா? நீயும் போயிருக்கிய சீக்கு?
சியா.
கடல்.
கடல்.
இருக்காங்க கடல் இருக்கு பார், தமிழ்ல இருக்கு. கடல்.
கடல். RERI
AI.
AIR air.
ஏர்னா என்னது?
காத்து.
ஆ, காற்று சொல்லக்கூடாது, காற்று.
காற்று. Soil. SO S S seed.
soil இல்லை, அது seed.
SEED seed. விதை.
ம், good.
Food. FOOD food. உணவு.
Very good. சரி மிஸ், ஈவினிங் மிஸ் ஏதோ சொன்னாங்கன்னு சொன்னேன், என்னது? கேமரா ஏதோ சொன்னேன்.
ஆமா, கேமரா எங்க வீட்டுக்கு வச்சிட்டு என்ன பண்றாங்கன்ட்டு பார்த்துருக்கேன், பார்த்துட்டு இருக்கேன்ட்டு சொன்னாங்க சொல்லி.
கேமரா வைக்க போறாங்களாம்மா வீட்டில்? எல்லார் வீட்லேயுமா? பாவண்டா உன் மிஸ்ஸு. அது மட்டும் தான் இன்னும் செய்யல. எல்லார் வீட்லேயும் கேமரா வச்சு ஒரு ஒருத்தரும் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்க்கறது. எங்க தெருவில் இடியாப்பம் போகுது, சவுண்ட் கேக்குதுங்களா?
கேட்குதா? போயிடுச்சு, அவ்வளோதான். ஒரே ஒரு நிமிஷம் தான் இடியாப்பம் இடியாப்பம் அப்படின்னு சொல்லிட்டு கிராஸ் ஆகிடும்.
கஷ்டப்பட்டியாச்சு.
இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே டைம் காமிக்கலாமா?
இது 5 ரூபாய்.
நீ ஒழுங்காக பட அந்த சைடு போகும், அப்போ தான் டைம் காட்ட முடியும். டைம் பாருங்கள், 10:45, 27ஆங்க.
27,
இன்னும் இவருக்கு தூக்கம் வரல.
10, 9, 11.
காலையில் ஸ்கூலுக்கு போகணும். எப்படி ஆட்டம் போட்டுட்ருக்கா மட்டும் பாருங்கள். 10:45. இப்போ நான் வந்து இந்த பாவக்காய் கட் பண்ணி வச்சுக்கிறேன். காலையில் கட் பண்ண முடியாது, அதனால் இப்போ கட் பண்ணி வச்சுக்கிறேன்.
அம்மா அம்மா
என்னப்பா டைம் என்ன ஆகுதுன்னு தெரியுமா?
அம்மா
அங்கே பார், 11 ஆக போகுது.
அம்மா, நாளைக்கு ஒரு நாள் ஸ்கூல். நாளைக்கு ஒரே ஒரு நாள் தான் ஸ்கூல். அப்புறம் கொடி ஏற்றுவாங்க. கொடி ஏற்றிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டு இன்னும் 2 டேஸ் லீவு, அவ்வளோதான்.
ஆமாம், அவ்வளோதான். அதனால இன்னைக்கு தூங்க மாட்டியா?
அப்ப டார்ச்சர் பண்ணுவாங்கல்ல, டார்ச்சர் பண்ணுவல்ல
என்னது டார்ச்சர் பண்ண போறியா? பார்த்துக்கோங்க மக்களே, கேட்டுக்கோங்க நல்லா. இவன் என்ன டார்ச்சர் பண்ண போகிறானா?
ரெண்டு பேரத்தையும், எங்க தாத்தாவையும்,
ரெண்டு பேரையுமா? யார் யார்? தாத்தாவே என்ன டார்ச்சர் பண்ணுவியா?
தாத்தாவை எங்க அப்பாவை, தாத்தா உங்களை.
என்னையும். சரி, என்ன பண்ணுறதுப்பா? போய் தூங்கு, காலையில் எழுந்துக்கணும்ல. தூங்கிட்டான். தூங்க சொன்னால் ரெண்டு பேரும் டிவி தான் பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கணும் பசங்கன்னா.
ஆஹா, இவன் தான் வைக்க சொன்னான்.
சரி, சீக்கிரம் பார்த்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு தூங்கிடணும். 5 மினிட்ஸ் தான் டைம், சரியா? ஓகே, காலையில் பார்க்கலாம். ஹாய் கைஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5:35 ஆகுதுங்க. நைட்டெல்லாம் சரியான மழை போல் இருக்குது. எப்படி ஈரமாக இருக்குன்னு பாருங்கள். சரி வாங்க, இன்றைக்கி வந்து என்ன சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நாள் வந்து எல்லாருக்குமே நல்லபடியாக போகணும் இன்ஷா அல்லாஹ். சரி வாங்க, லன்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். காலையில் சமைக்கிறதுக்கு நைட்டே வந்து நான் பாவாக்கெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பால் ரெடியாக இருக்குங்க. தண்ணி வச்சுருக்கேன் அடுப்பில். அது இறக்கிட்ட உடனே டீ வந்து போட்டுடலாம். இன்னொரு அடுப்பில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வச்சுட்டேன். தண்ணி வந்து நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ தண்ணி கூட இறக்கிட வேண்டியதான். நூக்கல் வந்து தோல் மட்டும் சீவி வச்சுட்டேன். இப்போ கட் பண்ணிப்பேன். நூக்கல் வந்து சாம்பார் தான் செய்ய போகிறேன். தண்ணி வந்து ரொம்ப சூடாயிடுச்சுங்க. இவ்வளோ சூடாலாம் குடிக்க மாட்டேன், கொஞ்சம் நேரம் ஆறட்டும்.
நெக்ஸ்ட்டு டீ வந்து வச்சுட்டேன். பால், சர்க்கரை, டீ தூள் இதெல்லாமே போட்டு வச்சுட்டேங்க. இது குக்கர் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் செய்யறதுக்கு தான். இந்த மாதிரி பருப்பு மெஷர் பண்ணி போடுறதுக்கெலாம் ஒரு சிலர் வந்து கப்பு எதனா வச்சிட்ருப்பாங்க. நான் அதெல்லாம் வச்சுக்க மாட்டேங்க. நான் ஒரு தோராயமாக தான் போடுவேன், அது கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாம் ஆகுது. வீடியோ எடுக்கிறதால எவ்வளோ அளவு போடுறேன் அப்படின்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறேன். டீ வந்து ரெடி ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் என்னென்ன சேர்க்கணுமோ எல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை அடுப்பில் வச்சிடலாம். இப்போ கூட எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது, பருப்பு வந்து கரெக்டாக போட்டிருக்கேனா அப்படின்னு. டீ வந்து சூப்பராக பொங்கிடுச்சுங்க. இப்போ வந்து இது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் கொதிச்ச அப்புறம் இறக்கிட்டு அதுக்கப்புறம் பருப்பு வச்சிடலாம். டீ கொதிக்கிற கேப்பில் நான் பாருங்கள் வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து பருப்பில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பாருங்கள், நான் ஒரு வெங்காயம் தாங்க கட் பண்ணியிருக்கேன் சாம்பாருக்கு. பாதி வந்து இதில் சேர்க்குறேன், பாதி வந்து தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். எப்படியும் வேஸ்ட்டாக தூக்கி தான் போட போகிறாங்க, அதுக்கு எதுக்கு அதிகமாக சேர்க்கணும். இந்த மாதிரி நீங்களும் சேவ் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் வந்து மஞ்சள் தூள் அதுக்கப்புறம் பெருங்காயம் ரெண்டுமே சேர்த்துடலாம். இதில் வந்து மிளகாத்தூளெல்லாம் போட வேணாம். நூக்கல் வந்து நம்ம வேக வைக்கும்போது மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் நினச்சிருப்பீங்க என்னடா டீ வந்து இவ்வளோ நேரம் கொதிக்குது அப்படின்னு. டீ வந்து கொஞ்சம் கொதிச்சாதாங்க நல்லாயிருக்கும், இல்லைனா அப்படியே குடிக்கவே முடியாது, ஒரு மாதிரியாக இருக்கும். இப்போ வந்து நல்லாவே கொதிச்சிடுச்சுங்க, இறக்கிடலாம். என்ன இது பருப்பு தானே வைக்கிறேன்னு சொன்னாங்க, இப்போ கடாய் வச்சு வேர்க்கடலை போடுறாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இப்போ வந்து இந்த வேர்க்கடலை நான் வறுத்து எடுத்துக்க போகிறேன். வேர்க்கடலை வந்து பாவக்காயில் போடுறதுக்கு தான். ஃபஸ்ட்டே வறுத்து எடுத்துட்டா சூடு வந்து ஆறிடும், அதுக்கப்புறம் மிக்சியில் போடுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். டைம் கிடைக்கிற கேப்லலாம் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிடணுங்க, இல்லைன்னா நமக்கு டைம் வந்து சேவ் ஆகாது, கஷ்டமாயிடும். வேர்க்கடலை வறுத்துட்டே இருக்கிறேன். இங்கே பாருங்கள், சாதம் வந்து பொங்கிடுச்சு. வாங்க இந்த தட்டு வந்து எடுத்துடலாம். இங்கே பெருங்காய டப்பா பாருங்கள், பக்கத்துலேயே வச்சிட்ருக்கேன். அவசரத்துக்கு எடுக்க முடியுதா பாருங்கள். நல்லா கொதி வந்துடுச்சுங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வெந்துடும். வேர்க்கடலை நல்லா வறுத்துட்டேங்க, இறக்கிட்டு இப்போ வந்து பருப்பு வச்சிடலாம்.
அவ்வளோதாங்க, எல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். விசில் கூட மேலே வச்சாச்சு. இப்போ ஒரு 3 விசில் வந்துட்டால் போதுங்க, பருப்பு வெந்துடும். பாவக்காய் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கு பாருங்கள், என்னை எப்போ சமைப்பேன் அப்படின்னு கேட்குது. சரி இருங்க, சாப்பாடு வடிச்சிட்டு இதை பாவக்காய் சமைச்சிடலாம். சாப்பாடு வெந்துடுச்சு, இப்போ வடிச்சிடுறேன். சாப்பாடு வடிச்சிட்டேங்க, இப்போ ரெடி ஆகிடுச்சு. தம்க்கு கூட வச்சுட்டேன். இது இறக்கிட்டு நம்ம பாவக்காய் தாளிச்சிடலாம். பாவக்காய் தாளிக்கிறதுக்கு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கடுகு போட்டுட்டேங்க. கடுகு வந்து பொரியட்டும். கடுகு பொரிஞ்சு எண்ணெய் வந்து ரொம்பவே சூடாயிடுச்சுங்க. இது பாருங்கள், இப்போ வெங்காயம் போட்டுட்டேன். கூடவே கருவேப்பிலை வந்து போட்டுட்டேங்க. இப்போ வந்து பாவக்காய் வந்து சேர்த்துடுறேன். இப்போ இதில் மஞ்சள் தூள் உப்பு மட்டும் போட்டு நல்லா வேக வச்சுட்டேன். இப்போது இது வந்து சாம்பார் தாளிக்கதாங்க. நூக்கல் வந்து வேகணும், அதனால் நம்ம சீக்கிரமாகவே தாளிக்கணும். தாளிக்கிறதுக்கு கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை அவ்வளோதாங்க. நான் சும்மா சின்ன சின்ன கேப்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணுற வேலைலாம் முடிச்சிடுவேன். நூக்கல் கூட கட் பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள். தோல் வந்து நேற்று உரித்து வச்சுட்டேன். இப்போ வெறும் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இதில் மசாலாலாம் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், மசாலாலாம் போட்டுட்டேன். மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் வந்து போட்டுட்டேங்க. பாவக்காய் வந்து அப்படியே மூடி வச்சுட்டேங்க. தண்ணியெல்லாம் சேர்க்கலை, அந்த எண்ணெயிலேயே நல்லா வெந்துடும். இது வந்து கொதி வரணுங்க. இதில் புளி கரைச்சி ஊற்றிடலாம். புளி வந்து கரைச்சி ஊற்றிட்டேங்க. பருப்பு கூட வெந்துடுச்சு. பருப்பு வந்து கடைஞ்சி இதில் ஊற்றிடலாம். நூக்கல் வந்து கொஞ்சம் வேகணுங்க. அது வரைக்கும் நம்ம ரெடி பண்ணி இருக்கிற பவுடர் வந்து பாவக்காயில் சேர்த்துடலாம். பாவக்காய் நல்லாவே வெந்துடுச்சு. ஜாரில் இன்னும் கொஞ்சம் இருக்குங்க, ஒரு கையால் எடுத்து போட முடியாது. நான் போட்டுட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, எல்லாமே போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குது. சாப்பிடவும் நல்லாயிருக்கும். எப்படி செஞ்சாலுமே பசங்க வந்து பாவக்காய் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து இன்றைக்கி வத்தல் தாங்க வறுத்து கொடுக்க போகிறேன். நூக்கல் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ பருப்பு வந்து கடைஞ்சி வச்சுருக்கேன், இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சிட்டா போதுங்க, சாம்பார் ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு. லன்ச் வந்து பேக் பண்ணிடலாம். எல்லாமே வந்து ரெடி தான். பசங்களுக்கு வத்தல் வந்து பொரித்து வச்சுட்டேங்க. பசங்களுக்கு வந்து டிஃபனுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிக்கவே மறந்துட்டேன். ஏன்னா மாவு வந்து காலி ஆகிடுச்சு. இப்போ நான் மேகி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்பில் செஞ்சு கொடுக்க போகிறேன். பசங்க வந்து ரொம்ப நாளாக மேகி கேட்டுட்ருக்காங்க. சரி வாங்க, அது வந்து செஞ்சிடலாம். ஒன்றும் இல்லைங்க, எப்போவுமே மேகி செய்கிற மாதிரி செய்யாமல் நான் கொஞ்சம் மசாலாலாம் போட்டு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுவேன். அப்படி தான் நான் செய்ய போகிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் ஆகிட்ட அப்புறம் தக்காளி வந்து போட்டுட்டேன். தக்காளி போட்டுட்ட அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அப்போ தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை வந்து இல்லாமல் இருக்கும்.
இப்போ நான் ஒரு 2 பேக்கெட் மேகி தாங்க செய்ய போகிறேன். மசாலா வந்து இவ்வளோ போதும். இப்போ பாருங்கள், தேவையான அளவு தண்ணி போட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து போட்டிருக்கேன். மேகிலேயே மசாலா கொடுத்துருப்பாங்க, அது கூட நான் போட்டுட்டேன். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நல்லா கொதி வந்த உடனே வந்து நம்ம மேகி வந்து சேர்த்துக்கலாம். இப்படி மசாலாலாம் போடும்போது நீங்கள் வந்து எக்கு, சிக்கன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் என்ன வேணாலும் சேர்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். நிஜமாகவே சொல்கிறேன், டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நல்லா வேகட்டுங்க. இது வேகாமலாம் கொடுத்துடக்கூடாது. நான் ஒரு மந்த்லி ஒன்ஸ் தாங்க பசங்களுக்கு கொடுப்பேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நல்லா வேகிற வரைக்கும் நம்ம பசங்களை எழுப்பி ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, டேஸ்டி டேஸ்டியான மேகி வந்து ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்கும். சரி வாங்க, பசங்க ரெடி ஆகிட்டாங்க, பார்க்கலாம். அஸ்மா, ரயான், ஒழுங்கா நில்லு, இப்படி வா, இப்படி வரேன். மேகி சாப்பிட்டீங்களா? நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சா இல்லையா? ரயான் வந்து சோகமாக இருக்கான். ஏன்னா ஸ்கேட்டிங் வந்து அவனுக்கு தான் வேணும்னா, அக்கா வந்து எனக்கு தான் வேணும்னா, அதனால தான் கொஞ்சம் சோகமாக இருக்கான். அப்படி தானே ரயான்? விளையாடிட்டு கொடுப்பான்னா ஒரு 5 மினிட்ஸ் இருக்குது டைம், விளையாடிட்டு வாங்கிக்கோ. இப்படி வா, இப்படி வா, சீக்கிரம் வா, சேர்ந்து நில்லுங்க ரெண்டு பேரும். ஓகே, இன்றைக்கி லன்ச் என்ன அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நேற்று நாங்கள் என்னென்ன பண்ணோம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
Rayan, நீ சவுண்டாக சொல்லு, கேட்கலையா அவங்களுக்கு?
அக்கா
அக்கா சொல்லிட்டா சவுண்டா, நீ சொல்லு. சரி வா ஆஸ்மா, இன்னொரு முறை சொல்லிவிடு ரயான் கூட சேர்ந்து. சொல்லலாமா? நம்ம சேனலை மறக்காமல்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
Thank you. Next ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.